தேனி மாவட்டத்தில் உள்ள காமாட்சிபுரத்தில் உலக தொழில் முனைவோர்கள் தினவிழா கொண்டாடப்பட்டது. இதில் தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சிறு குறு தொழில் முனைவோர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தினர்.
என் பேர் ரேணுகா. சின்னமனூரில் வந்து பவுச் பேக்கிங்கில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். லோன் வாங்கி பெருசாக பண்ணலாம் அப்படின்னு போகிறப்ப எங்களுக்கு கனரா பேங்க்கில் பிஎம்இஜிபி ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீமில் லோன் வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிஷினில் ஸ்டார்ட் பண்ணோம். அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அதே ஸ்கீமில் ரெண்டாவது லோன் ஒன்று போட்டு கொடுத்தாங்க, அதே பிஎம்இஜிபியில். அது இன்னுமே சரி பவுச் பேக்கிங்கில் பண்ணுறோம், அதையே பாட்டிலில் பண்ணலாம், அதவே இன்னர்வேட்டிவாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நாங்கள் வெத்தலையில் சோடா தயார் பண்ணி இப்போ மார்க்கெட்டிங் பண்ணோம். சாம்பிள் கொடுத்து பார்க்குறப்ப நல்லா மூவிங்காக இருந்துச்சு. பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் பேங்க்கை நாங்கள் மூவ் பண்ணுறப்போ அவங்க பிஎம் எஃப்எம்இ ஸ்கீமில் எங்களுக்கு பதினாலு லட்ச ரூபாய் லோன் போட்டு கொடுத்தாங்க. ஃபுல்லாக மிஷினரியாக போட்டு இப்போ அந்த ஸ்கீம் மூலமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரியே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களை மாதிரி சிறு குறு நிறுவனங்களுக்கு பிஎம்இஜிபி, பிஎம் எஃப்எம்இ ஸ்கீமில் கடன் வழங்கி தொழில் முனைவோர்களை அதிகமாக உருவாக்கிட்டு இருக்கிற பிரதமர் மோடி அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சுபாஷினி. நான் தேனி மாவட்டம் பிசிபட்டியில் இருக்கிறேன். உணவு முறை தொழில் பண்ணலான்னு எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஒரு நீண்ட ஆசை. ஏன்னா நாங்கள் வீட்டில் வந்து சிறுதானியத்தை வச்சு குழந்தைங்களுக்கு கஞ்சி மிக்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து நம்ம வெளியில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும், நம்மளும் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. அது எப்படி கொண்டு போகிறோன்னு தெரியாமல் இருக்கும்போது ஃப்ரெண்டு மூலிமா நான் வந்து கேவிகேலேருந்து எனக்கு ஒரு சப்போர்ட் கிடச்சிது. அங்கே வரும்போது நம்ம வந்து மிஷினரிஸ்லாம் போட்டு பண்ணால் தான் இதை கொஞ்சம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படிங்கும்போது அந்த தருவாயில் வந்து கேவிகே மூலிமா எங்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் மூலிமா பிஎம்எஃப்எம்இயில் வந்து லோன் கிடைக்கும், அது வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் மானியத்தோட பெண் தொழில் முனைவோர்களுக்கு கிடைக்குது சொல்கிறாங்க. அப்போ அது மூலிமா வந்து நான் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் லோன் கிடச்சிது. நான் சோலார் ட்ரையரு மிஷினரிஸ்லாம் வாங்கி போட்டு நான் இப்போ பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். கேட்குறவங்களுக்கு தடையில்லாமல் கொடுக்கறதுக்கு நம்மளால் முடியுது. அதனால் வந்து உங்களுக்கு நம்ம லாபமும் நிறைய ஈட்ட முடியுது. அப்படி லாபம் வந்து கரெக்டாக வரும்போது லோனும் எனக்கு வந்து கரெக்டாக அடையுது. இப்போ வந்து அவங்க வந்து மானியமும் ஏறிடுச்சு எனக்கு. அதனால் நல்ல பெனிஃபிட்டாக நல்லா இருக்குது. நமக்கு மத்திய அரசாங்கம் வந்து நம்மளை மாதிரி இருக்க சிறு குறு பெண் தொழில் முனைவோர்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் இந்த லோன் எங்களுக்கு கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப thank you.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடவும், விவசாயத்தை மேம்படுத்திடவும் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளின் கௌரவ நிதி உதவி திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணைத் தொகை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக விடுவிக்கப்பட்டது. இடுபொருட்கள் வாங்குவதற்கும் விவசாய பணிகளுக்கும் இந்த தொகை பெரிதும் பயன்படுவதாக இத்திட்டத்தின் பயனாளிகள் தெரிவித்தனர்.
பேர் சுப்பையா. திராட்சை விவசாயம் பண்ணுறேன். மூணு ஏக்கர் திராட்சை இருக்குது. நாலு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த விவசாயிக்கு நரேந்திர மோடி ரெண்டாயிரம் ரூபா அனுப்புறது எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் ஆகுதுங்கய்யா. கூட மாட மருந்து வாங்குறதுக்கெல்லாம் ஒரு பிரயோஜனம் ஆகுது. விடாமல் இந்த இருபது மா தவணையும் ஏறிக்கிட்டு தான்யா இருக்குது. வாழ்வாதாரத்துக்கு நல்ல இதாக இருக்குங்கய்யா. பிரதமருக்கு நன்றியா.
என் பேர் எஸ் பழனிமுத்து, ஊர் ஓடைப்பட்டி. திராட்சை விவசாயம் மூணு ஏக்கர் பண்ணுறேன். திட்டத்தில் நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்குது. அதாவது அந்த பணத்தை வச்சு ஒரு சின்ன ஒரு மருந்து, ஒரு சின்ன கூலி ஆளுகளுக்கு.
அது பெரிய உதவியாக இருக்குங்க. இந்த திட்டத்தில் நாங்கள் நல்ல ஒரு பலன் பெறுறோம். அவர்னால வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு இந்த திட்டம் எங்களுக்கு பெரிய உதவியை கொடுத்துருக்கு. இதை நாங்கள் மறக்க முடியாத இது. இந்த இருபதாவது தவணையும் எங்களுக்கு பணம் ஏறிருக்கு. இந்த இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நரேந்திர மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
தேனி மாவட்டத்தில் பதினாறாயிரம் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள நூற்று பதினோரு அரசு உதவி பெறும் தனியார் தொடக்கப் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இயற்கையாக விளைவிக்கப்படும் உற்பத்தி பொருட்களுக்கு சந்தையில் அதிக தேவை இருப்பதால் விவசாயிகள் இயற்கை வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என தேனி மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் கேட்டுக்கொண்டார். வீரபாண்டியில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் நடைபெற்ற அங்கக வேளாண்மை மற்றும் விழிப்புணர்வு கண்காட்சியை துவக்கி வைத்த பின்னர் கருத்தரங்கில் பேசிய அவர், ஆரோக்கியமான உடல்நிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றிற்கு இயற்கை வேளாண்மையே முக்கிய பங்கு வகிப்பதால் இயற்கை விவசாயத்திற்கு மாற அனைவரும் முன்வர வேண்டும் என வலியுறுத்தினார். காமாட்சிபுரத்தில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் புதிதாக தொழில் தொடங்க உள்ள முன்னாள் படை வீரர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் ரூபாய் எண்பது லட்சம் மானியத்துடன் கூடிய கடன் உதவிகளை வழங்கினார்.